ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஜிஎஸ்டி என்று சொல்லப்படுகின்ற வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கிய ஒரு மிக முக்கியமான அடியாக ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தங்களை பார்க்கிறோம். தமிழகம் மாதிரி உற்பத்தி துறை அதிகமாக பலன் பெறுகின்ற ஒரு துறையாக இந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் என்பது நமக்கு கூடுதல் பலமாக மாறும். அது மட்டுமல்லாமல் சராசரி மக்கள், அதிகமான மக்கள் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களிலிருந்து பயன்படுத்துகின்ற ஒவ்வொரு பொருளுக்கும் இந்த வரி குறைப்பு என்பது வியாபாரத்தை அதிகப்படுத்தும், மக்களுக்கு ஒரு நல்ல சேமிக்கின்ற வாய்ப்பினை இந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் ஏற்படுத்தும். இதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இந்த சீர்திருத்த நடவடிக்கையில் முக்கிய பங்கு வகித்திருக்கின்ற மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். இந்த வரி சீர்திருத்தத்தின் வாயிலாக பெண்களுக்கு மிக அதிகமான பலன் கிடைக்க துவங்கி இருக்கிறது. ஏனென்றால் குடும்பத்தில் ஒவ்வொரு பொருளையும் பயன்படுத்துகின்ற அந்த பொருளினுடைய விலை குறைகின்ற பொழுது வீட்டில் சேமிக்கின்ற அந்த பணம் என்பது குடும்பத்தினுடைய, குறிப்பாக குழந்தைகளுடைய நலனுக்காக அது செலவிடப்படும் என்பதால் பெண்கள் இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்த வரி குறைப்பு நடவடிக்கையில் அதிகமாக மகிழ்வடைந்திருக்கிறார்கள். இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பின்பாக பொருட்களை வாங்குகின்றோம் என்று திட்டமிடக்கூடிய அளவிற்கு இந்த ஜிஎஸ்டியினுடைய வரி சீர்திருத்தம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வியாபாரிகள் சங்கம், தொழில் அமைப்புகள், நுகர்வோர் சங்கங்கள் இவர்களெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நிதியமைச்சருக்கும் நன்றி தெரிவிக்கின்ற கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று மாலை கூட மதுரையிலே ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடைபெற இருக்கிறது. நாளை கோயில்பட்டியில் தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் ஒரு மிகப்பெரிய விழாவினை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கோவை கோவையில் கூட அக்டோபர் முதல் வாரத்திலே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழாவிற்கு ஏற்பாடுகள் செய்ய துவங்கி இருக்கிறோம்.
கிரைண்டருக்கு அந்த எந்த சதவீதமும் குறைக்கவே இல்லை. அவங்க கிரைண்டர் உற்பத்தியாளர்கள் எல்லாம் வருத்தத்துல தான் இருக்காங்க.
கிரைண்டர் உற்பத்தியில நம்ம தமிழ்நாடு தான், அதுவும் குறிப்பாக நீங்க சொன்ன மாதிரி Coimbatore தான் கிரைண்டர் உற்பத்தியில முதலிடத்தில் இருக்கக்கூடிய இடம். இதுல இந்த இன்புட் டாக்ஸ் கிரெடிட் அப்படிங்கறதுல அந்த இண்டஸ்ட்ரிக்கு என்ன அட்வான்டேஜஸ் இருக்கும் அப்படிங்கறதால அதை யோசிச்சிருக்காங்க. டாக்ஸ் குறைச்சல் அப்படிங்கறது ஒரு விதம், ஆனால் இன்னொரு விதத்திலே அவங்களோட இண்டஸ்ட்ரிக்கு வலு சேர்க்கின்ற வகையில் மற்ற மாற்றங்களை எதுவும் செய்ய வேண்டியிருந்தால் நிச்சயமாக மத்திய அரசாங்கத்திடம் அவர்களிடக்காக நாங்கள் இங்க பேச தயாரா இருக்கோம். எனக்கு வந்து இது ரொம்ப விளக்கமா எனக்கு வந்து சொல்றதுக்கு இப்ப வந்து என்கிட்ட அதுக்கான விவரங்கள் இல்லை. ஆனா நிச்சயமாக கிரைண்டர் உற்பத்தியாளர்களுடைய அந்த கோரிக்கை என்பது அவர்கள் எங்க கிட்ட கொஞ்சம் டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்காக நான் பேசுறதுக்கு தயாரா இருக்கேன்.